என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? டன் டொடைங். நான் உங்கள் ஜோதி. உங்களுக்கு எந்த டவுட் ஆனாலும் கேள்வி கேட்கலாம். அதுக்கான பதிலை நான் உங்ககிட்ட சொல்றேன். இன்னைக்கு கொஞ்சம் சாரி கட்டி இருக்கிறதால எப்படி இருக்கேன்னு தெரியல. நல்லா இருக்கானா? அனைத்து நல்ல உள்ளங்களும் எப்படி இருக்கீங்க? என்னங்க யாருமே காணோம். ம் இன்னைக்கு எல்லார் வீட்லேயும் என்ன ஸ்பெஷல் அப்படின்றத சொல்லலாம், பரவாயில்ல, நல்லாயிருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நிறைய ஊருக்கெலாம் போயிட்டு கோவில் குளம்லாம் டூர் போட்டிருக்கேன், வீலாகிங். நம்ம வீட்டை சுற்றி பார்க்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிட போகுது, அதனால் அதையும் ஹோம் டூராக உங்களுக்கு நான் போட போகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா? சரியா? அப்புறம் எந்தெந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்க? என்ன யாரும் பேச மாட்டீங்களா? எப்பயாச்சும் காஃபி கேட்டீங்களா? அழகே அழகே. இதுக்கு மேலே ஏதாவது பாடுனா தூக்கம் வந்துடும். வாங்க பேசலாம். ஆ welcome to live chat ரேமஸ்லி. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, ஒரு சில சாங்க்லாம் நீங்கள் வீடியோ பண்ணுங்கக்கான்னு சொல்லிட்டு. உங்களுக்கு என்ன சாங் பிடிக்கும், என்ன சாங்க்கு நான் வீடியோ பண்ணலாம் அப்படின்றத நீங்களே சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்காக அந்த வீடியோ பண்ணுறேன். Veerakumar Thirumalai, hi hi hi. இன்னைக்கு எங்கள் ஊரில் மழை வந்தது, உங்கள் ஊரில் மழை வந்துச்சுங்களா? சரி சரி. நீங்கள் என்னதான் கேள்வி கேட்குறீங்கன்னு நானும் பார்த்துட்டே இருக்கேன். ம் கேள்வி கேட்க மாட்டீங்களா?
எங்கள் ஊர் திருவள்ளூர் மாவட்டத்தில் மழை. வீரகுமார், திருவள்ளூர் மாவட்டத்திலே மழையா? அதான் எந்த ஊருன்னு சொல்லுங்க. திருவள்ளூர் மாவட்டம் சொன்னீங்க, ஆனால் எந்த ஊருன்னு சொல்லுங்க. சரி, மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து நோட் பண்ணிக்கிட்டே இருங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபார்வர்ட் பண்ணுங்க. என்னுடைய வீடியோ வந்து யாரெல்லாம் ரெகுலராக பார்க்குறாங்களோ அவங்களுக்குலாம் நான் ஒரு கிஃப்ட் இருக்கு. ரெட் புரியலையே. ரெட் ஹில்ஸா? ரெட் ஹில்ஸ், ஓ திருவள்ளூர் மாவட்டம் தானே அதுவும். திருவள்ளூர் மாவட்டம் ரெட் ஹில்ஸ்ன்னு சொன்னார் ஒரு பிரதர். ஆமாம் மழை. அக்கா வணக்கம். வணக்கம். ஹாய் ஹாய் ஹால்வின் அக்கா, எப்படி நலமா? நலம், நல்லா இருக்கேன். ஹாய் ஜோதி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நான் சங்கீதா அக்கா ஈசிஆரில் இருந்து பேசுறேன். ஹாய் அக்கா, சங்கீதா அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உண்மையாலுமே உங்களுடைய ஸ்டேட்டஸ்லாம் பார்த்துட்டு இருப்பேன். கண்டிப்பாக சாரும் ஒரு டைம் வர சொல்லியிருந்தாருக்காரு. நானும் நெக்ஸ்ட் வீக்கில் வருவேன். மீட் பண்ணலாமா? நான் இப்போ வீட்டில் தான்க்கா இருக்கேன். ஆஃபீஸ் இன்னைக்கு லீவே, அதனால் வீட்டில் இருக்கேன். உங்ககிட்ட நிறைய விஷயத்த ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். கண்டிப்பாக நம்ம நேரில் மீட் பண்ணும்போது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அத்தை நல்லா இருக்கீங்களா? சுந்தரராசு, என் அத்தை நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்களே, யாருன்னே தெரியலையே. தினேஸ்வரம், அத்தை நல்லா இருக்கீங்களா? யாருப்பா நீ? ஓ தம்பி, சரி பார்க்கலாம். எனக்கு ஒரு டவுட், எங்கள் ஊர் பையன் தான் என் அத்தைன்னு சொல்கிறான்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் தெரியல, டவுட் அப்புறமா தெரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு சாரி கட்டி வீடியோ போட்டிருக்கேன். யாராவது கொஞ்சம் சாரி நல்லா இருக்குன்னு சொன்னால் எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல. ப்ளீஸ். ஏமா நம்ம சொந்தக்காரங்க தான். அப்படியா? ஓகே ஓகே, சரிம்மா, சந்தோஷமா இரு, ஜாலியாக இரு. உங்கள் வீட்டுக்காரர் கேட்டதா சொல்லு. கண்டிப்பாக கண்டிப்பாக வா, ஈஸியாக இருக்கு. ஓகேக்கா, கண்டிப்பாக வரேன். ஓகே, சாரி செம்மையா இருக்கு. பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப thanks, சந்தோஷம். ஏன்னா என் சாரி நல்லா இல்லைன்னு யாருமே சொல்லலையா, அதனால நீங்க சொன்னதுக்கு எனக்கு ஏய், நல்லா இருக்குமா, thank you அக்கா. என் ஆருயிர் தங்கை நலமா? சுதந்திர தின வாழ்த்துக்கள். உந்தன் உதடுகள் புன்னகையால் மலர்ந்து ஊர் போற்றும் அளவிற்கு எண்ணிய செயல்களில் வெற்றி வாகை சூடி வாழ இறைவனிடம். ஐயோ, அது மெசேஜ் காணுமே. பரவாயில்ல, எனக்காக இவ்வளோ வாழ்த்துறீங்க, அந்த வாழ்த்துக்களே எனக்கு போதும். ஹாய் சூடி வாழ இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன், வாழ்த்துக்கள். ரொம்ப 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 சந்தோஷம். எனக்காக வாழ்த்துறீங்கல்ல, சாமி கிட்ட வேண்டிக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்காக எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thanks உங்களுக்கு. சரிங்களா? என்னோட உறவுகளான உங்களுக்கு. ஏன்னா ஒருத்தவங்க நமக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்கன்றா அது பெரிய விஷயம். அதனால உங்களுடைய குடும்பங்களும் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். வணக்கண்டா மாப்பிள்ளை. யார் பதே? வணக்கண்டா மாப்பிள்ளை, மலேசியால இருந்து. ஹாய் இப்போ வணக்கண்டா மாப்பிள்ளலாம் புதுசா இருக்குப்பா எனக்கு. நானும் சொல்லி பார்க்குறேன் வணக்கண்டா மாப்பிள்ளை. அந்த அண்ணா பேரு அவர் பேசுவார், தேனின்னு நினைக்கிறேன். வணக்கண்டா மாப்பிள்ளை அப்படின்றவர். அந்த அண்ணா நல்லா அண்ணா தான், பேசியிருக்கேன் ஒரு டைம். ரங்கா ரங்கசாமி ஹாய். ஹாய் வணக்கம். Prabhakar hi aunty. Hello madam, how are you? Fine. திடீர் திடீர்னு மெசேஜ் காணாமல் போயிடுதுப்பா, அதனால தான் பார்த்துட்ருக்கேன்ப்பா. ஏய், இந்த டொண்டடைன்னு சொல்கிறது உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா? ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் டொண்டடைன், நான் உங்கள் ஜோதி அப்படி சொல்கிறது பிடிச்சிருக்குமா? பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் புன்னகையை பேசுறது செம்மையா, ஸோ கியூட். என்ன மதுரை, மதுரைக்காரர். Okay, thank you Madurai. சரி மக்களே, அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. ஹாய். திருவண்ணாமலையா? நீங்கள் திருவண்ணாமலையா? எஸ்.
எனக்கு ரொம்ப நாள் ஆசை, கை நிறைய வளையல் போட்டு, நெத்தியில் இங்கே குங்கம் வச்சு, தலை நிறைய பூ வச்சு, சாரியை கட்டி வீடியோ போடணும்னு. கூடிய விரைவில் அது மாதிரி பண்ணணும். திருவண்ணாமலையில் எங்கே பிடிக்கும் நீங்கள் பேசுறது. Thank you. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட், ஓகேங்களா? ஓகே, பை பாய், நன்றி, வணக்கம். நல்லா இருக்கீங்களா ஹரிஹரன்? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அதுக்கு நீங்கள் முதல்ல மேரேஜ் பண்ணணும், அப்போதான் அதெல்லாம் நடக்கும். அப்படியா? கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம். Thank you, bye bye. அன்பெனும் நம் சிந்தையிலே என் அன்பு தங்கையின் சேனலில் மனதிற்கு இதமான பாடல்களும் உங்கள் மகிழ்விற்கு காமெடிகளுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் ஆதரவு தாருங்கள். எனக்காக ஒரு அண்ணா வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. உண்மையாலுமே நன்றி பிரதர். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா இப்போலாம் நிறைய டான்ஸ் பண்ணுறவங்களுக்கு தான் எல்லாம் அதை நோக்கி போயிட்டுருக்காங்க. நமக்கு டான்ஸ்லாம் வராது, சுட்டு போட்டாலும் வராது. அதனால் அப்புறம் நான் ஆடணும்னு வச்சுக்கோயேன், உலகம் மாறிடும். அதனால் நமக்கு என்ன தோணுதோ, எனக்கு என்ன தோணுதோ அது மட்டும் இருந்தால் போதும். அதுதான் எனக்கு பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு பேச தான் தெரியும், ஆடலாம் தெரியாது. ஓகே, பை பாய். அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும். எப்போ உங்களுக்கு கல்யாணம் வேணாம்?